நீ போய் உன்னோட ரூமில் ரெஸ்ட் எடு, நான் ஜீவாவை பார்த்துக்கிறேன் ஹரிஷ் சொல்ல, இல்லை ஹரிஷ், நான் இங்கேயே இருக்கிறேன் என்றாள் திவ்யா. என்னதான் அவளுக்கு ஹரிஷின் மீது நம்பிக்கை இருந்தாலும் ஜீவாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் செல்லாமல் இங்கேயே ட்ரீட்மெண்ட் பார்த்தது சரியா தவறா என்ற குழப்பம் அவளுக்குள் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. அதனால் அவள் இன்னுமே கவலையுடன் தான் இருந்தாள். அவளுடைய முகத்தை பார்த்து அதை புரிந்து கொண்ட ஹரிஷ், திவ்யா நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு புரியுது. உன்ன மாதிரியே நானும் ஹாஸ்பிட்டலையும் டாக்டர்ஸையும் கண்டிப்பாக நம்புகிறேன். என்ன, ஜீவாவை, எங்கள் அப்பாவை, அவ்வளோ ஏன் இப்போ சந்தனாவை கூட அவங்க தான் காப்பாற்றினாங்க. ஆனால் அது எல்லாமே இங்கே எல்லாருக்கும் அடிபடுற மாதிரி சாதாரணமாக நடந்த விஷயங்கள். ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. சாதாரண மனுஷங்களை விட அதிகமான சக்தி வாய்ந்த ஒரு பொண்ணு ஜீவாவை தாக்கியிருக்கா. அதுவும் ஏதோ ஒரு வித்தியாசமான முறையில் அவரோட இதயத்து மேலே அடிச்சிருக்கா. அதை எப்படி டாக்டர்ஸால் கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்? அவங்க லேட் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் ஜீவாவுக்கு தான் ஆபத்தாக முடியும். அதனால தான் நான் என்னோட குருவை முழுசாக நம்பினேன். தாத்தா என்ன நம்பினார். இன்னும் சொல்லப்போனால் நாம் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை விட அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி ஜீவாவை காப்பாற்றி கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். அதனால் நீ எதையும் போட்டு குழப்பிக்காத, தைரியமா இரு. ஹரிஷ் பேசிய வார்த்தைகள் பெரிய நம்பிக்கையை கொடுக்க திவ்யாவின் முகத்திலும் ஒரு வெளிச்சம் வந்தது. கொஞ்ச நேரம் ஜீவாவையே பார்த்து கொண்டிருந்த அவள் சோஃபாவில் அமர்ந்தபடியே தன்னையும் மறந்து தூங்க ஒரு பெட்ஷீட்டை எடுத்து அவளுக்கு போர்த்தி விட்ட ஹரிஷ் ஜீவாவிற்கு பக்கத்தில் சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்தான். கிட்டத்தட்ட விடியும் நேரம் ஆகிவிட ஹரிஷுக்கு லேசாக எரிச்சல் வர ஆரம்பித்தது. இரண்டு நாட்களாக அவசரத்தில் கிடைத்ததை சாப்பிட்டதால் வயிறு வேறு பசிக்க ஒரு காஃபி போட்டு குடிக்கலாம் என்று கிச்சனுக்கு சென்றான். அதை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஜீவாவின் ரூமுக்கு திரும்பியவன் தூங்கிக் கொண்டிருந்த திவ்யாவின் தலைமாட்டில் ஒரு பெரிய உருவம் நின்று அவளுடைய தலையை தடவி கொடுப்பதை பார்த்தான். ஹேய், யார் நீ? எப்படி உள்ள வந்த? பதட்டத்துடன் கேட்டுக்கொண்டே உள்ளே ஓடியவன் அந்த உருவம் திரும்பி அவனை பார்த்து சிரிக்கவும் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் அப்படியே சிலையாகி நின்றான். நண்பா, நீ இங்க என்ன பண்ற? பெரிய சிரிப்புடன் ஜீவா கேட்க, என்ன பயமுறுத்தியே சாக வச்சிட்ட மச்சான் என்று ஹரிஷின் கண்களில் கண்ணீர் அருவி போல கொட்ட ஆரம்பிக்க இரண்டு எட்டில் அவனுக்கு பக்கத்தில் வந்த ஜீவா ஹரிஷை இறுக்கமாக அணைத்தான். நான் நல்லா இருக்கேன் ஹரிஷ், நீ அழாத என்று கூறிய ஜீவா அவனுடைய அழுகை நிற்கும் வரை முதுகில் விடாமல் தட்டி கொடுத்தபடி இருந்தான். இரண்டு நாட்களாக மிகப்பெரிய அழுத்தத்துடன் சுற்றி கொண்டிருந்த ஹரிஷின் மனபாரம் ஜீவாவின் தோள்களில் கண்ணீராக வழிந்து கொண்டிருந்தது. தன்னுடைய உயிர் நண்பன் சரியாகிவிட்டான் என்பதை ஒரு வழியாக உணர்ந்த ஹரிஷின் அழுகை குறைந்து அவன் மகிழ்ச்சியோடு சிரிக்க ஆரம்பித்தான். ஹரிஷ், நீ இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுவேன்னு எனக்கு தெரியாது. உன்கிட்ட நான் இதை எதிர்பார்க்கல. சத்தமாக சிரித்தபடி ஜீவா கூற அந்த சத்தத்தில் கண்முழித்த திவ்யா பார்த்தது கலகலவென்று சிரித்து கொண்டிருந்த ஜீவாவையும் கண்களில் கண்ணீரும் முகத்தில் சிரிப்பும் கலந்து பரவசத்துடன் நின்று கொண்டிருந்த ஹரீஷையும் தான். இரு நண்பர்களும் எதிரெதிராக நின்றிருந்த அந்த காட்சி அவளுடைய மனதில் காலத்திற்கும் அழியாத ஓவியமாக பதிந்து போனது. ஜீவா, என்று சந்தோஷமாக கூவியபடி எழுந்தவள் அவனை நோக்கி ஓடிவர ஹரிஷ் நண்பனிடமிருந்து சற்று விலகி நின்றான். ஜீவாவிடம் வந்த திவ்யா இதற்கு மேல் அவனை விடவே மாட்டேன் என்பது போல இறுக்கமாக அணைத்து அவனுடைய முகத்தில் முத்த மழை பொழிய ஆரம்பித்தாள். அவளுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொண்ட ஜீவாவும் மெதுமெதுவாக அவளை ஆறுதல் படுத்தினான். அவர்கள் இருவருக்கும் இடையில் தொந்தரவாக இருக்க வேண்டாம் என்று நினைத்த ஹரிஷ் நேராக பிரபாகரனின் ரூமுக்கு சென்று அவரிடம் விஷயத்தை சொன்னான். அதன் பிறகு ஜீவா கண்விழித்த விவரம் வீடு முழுவதும் பரவ எல்லோரும் மகிழ்ச்சியுடன் அவனை போய் பார்த்தனர். அவ்வளவு நேரம் தன்னை தைரியமாக காட்டிக்கொண்டிருந்த பிரபாகரனும் முழு ஆரோக்கியத்துடன் நின்று கொண்டிருந்த பேரனை பார்த்ததும் தன்னை மீறி கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பித்தார். ஜீவா அவர்கள் எல்லோரையும் சமாதானப்படுத்த அப்போது திவ்யா அவன் கோமாவில் இருந்தபோது நடந்த எல்லா விஷயங்களையும் கூறினாள். ஜீவாவை காப்பாற்ற ஹரிஷின் குரு உதவியது, பூஜா தன்னுடைய பிரேஸ்லெட்டை கொடுத்தது, ஹரிஷ் கஷ்டப்பட்டு அந்த கோல்டன் ஹெர்பலை கொண்டு வந்தது என்று எல்லாவற்றையும் அவள் கூற இவ்வளவு பேர் தனக்கு உதவி இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த ஜீவாவின் கண்களில் கனிவு வந்தது. இந்த வாழ்க்கையில் பணம் காசு என்பதை தாண்டி மனிதர்கள் எவ்வளவு முக்கியம் என்பதும் அவனுக்கு புரிந்தது. உயிர் போகும் நிலைமையில் இருந்த அவனை அவனிடம் கொட்டி கிடந்த பணம் காப்பாற்றவில்லை. ஹரிஷ் அவன் மீது வைத்திருந்த அன்பும் மற்றவர்களின் உதவியும் தான் அவனை எழுந்து நிற்கச் செய்திருக்கிறது. இதையெல்லாம் யோசித்து பார்த்தவன் மீண்டும் ஒரு பெரிய புன்னகையுடன் ஹரிஷை அணைத்து கொண்டான். ஹரிஷ், நீ செஞ்ச எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி உள்ளவனா இருப்பேன். அதுக்காக உனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்ல மாட்டேன். ஜீவா சொல்ல, அதெல்லாம் யாருக்கு வேணும், முதல்ல நீ எனக்கு thanks சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று ஹரீஷும் பதிலுக்கு கேலி செய்தான். அவர்கள் இரண்டு பேரும் சின்ன பிள்ளைகள் போல விளையாடுவதை பிரபாகரனும் திவ்யாவும் மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜீவாவின் உறவினர்கள் முகம்தான் அதை பார்த்து இஞ்சி தின்ன குரங்கு போல மாறியது. காலையில் கிளம்ப தயாரான ஹரீஷை திவ்யா வற்புறுத்தி சாப்பிட அமர வைத்தாள். அப்போதுதான் அவனுக்கும் உண்மையான பசி தெரிய திவ்யா பார்த்து பார்த்து சமைத்த அத்தனையையும் சந்தோஷத்துடன் சாப்பிட ஆரம்பித்தான். அப்போது அவனுடைய போன் அடிக்க காலர் ஐடியில் கயல்விழியின் பெயர் வந்தது. போனை எடுத்து காதில் வைத்தவன், என்ன ஏசிபி மேடம் இவ்வளோ காலையிலேயே கால் பண்ணியிருக்கீங்க, நீங்க டியூட்டி இல்லையா என்று கிண்டலாக கேட்டான். ஜீவா உயிர் பிழைத்ததால் அவன் நல்ல மனநிலையில் இருந்தான். என்ன பண்றது ஹரிஷ், நமக்கு ஒன்று தேவைன்னா காலையிலேயே கூப்பிட்டு தானே ஆகணும். உனக்கு என்னெல்லாம் ஞாபகம் இருக்கா? நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அது என்னன்னாவது ஐடியா இருக்கா? கேட்ட கயல்விழியின் குரலில் லேசான கடுப்பு தெரிந்தது. ஓ மேடம், பவர் பில்லுக்காக என்னை கூப்பிட்டுருக்கீங்களா? ஓகே ஓகே, நான் கூட ஏதோ என் மேலே இருக்கிற அக்கறையில் தான் கால் பண்ணிட்டியோன்னு நினச்சிட்டேன். ஹரிஷ் நேரடியாக விஷயத்திற்கு வர, அதை எப்படி கண்டுபிடிச்ச? அப்போ உனக்கு ஞாபகம் இருக்கு அப்படித்தானே என்று கொஞ்சம் கோபமாக ஆரம்பித்தவள் திடீரென அப்படியே குரலை தனித்து கெஞ்சுவது போல பேசத் தொடங்கினாள்.
ப்ளீஸ் ஹரிஷ், உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஹெர்பல் டேப்லெட்ஸ் இருக்கா? எனக்கு இப்போ அது கண்டிப்பாக வேணும். நீ எங்கே வர சொல்கிறியோ அங்கே வந்து உன்னை மீட் பண்ணுறேன். எனக்காக இந்த ஒரு தடவை ஹெல்ப் பண்ணு என்று முடிந்தவரை பணிவாக கேட்டாள். ஹரிஷ் யோசனையில் முகத்தை சுளித்தான். இப்போது ஒரு பவர் டேப்லெட்டை தயாரிப்பது அவனுக்கு ரொம்பவே ஈஸிதான் என்றாலும் அதை சுண்டல் போல எல்லாருக்கும் தூக்கி கொடுக்க அவனுக்கு விருப்பமில்லை. என்னதான் கயல்விழி அவனுக்கு தோழியாக இருந்தாலும் அதை அவள் மட்டுமே பயன்படுத்துவாள் என்று அவனுக்கு உறுதியாக தெரியவில்லை. அம்மா, நீ எதுக்கு இவ்வளோ டேப்லெட்ஸ் கேட்குற? நீ யாராவது ராட்சசனை தூக்கி போட்டு அடிக்க போறியா? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் என்னோட மென்டர் கிட்ட தான் கேட்டேன். ஆனால் இந்த மூணு வருஷத்துல அவங்களால எனக்கு எந்த முன்னேற்றமும் கிடைக்கல என்று கயல்விழி வெளிப்படையாக பதில் சொன்னாள். அதனால தான் ஹரிஷ் உன்கிட்ட கேட்டேன். உன்கிட்ட எக்ஸ்ட்ரா பில்ஸ் இருந்தா அது எனக்கு கொடுக்கலாமே. நான் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணா நான் உனக்கு ரொம்ப நன்றி உள்ளவளா இருப்பேன். கயல்விழி மீண்டும் கேட்க ஹரிஷ் இப்போதும் அவளுக்கு சம்மதமாக பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் கயல்விழி யூனியன் அமைப்பில் இருப்பவள் என்று ஏற்கனவே அவள் சொல்லி ஹரிஷ் கேள்விப்பட்டிருந்தான். அங்கிருப்பவர்கள் தன்னை எதிரியாக நினைப்பதுடன் ஜீவாவையும் தாக்கியதால் அவர்கள் மேல் கோபத்தில் இருந்தான் ஹரிஷ். அதனால்தான் கயல்விழிக்கு உதவி செய்வதற்கு அவன் தயங்கினான். ஒரு நிமிஷம் கயல், நீ யூனியன் அமைப்பை சேர்ந்தவன் எனக்கு ஞாபகம் இருக்கு. நிஜமாவே அவங்க இந்த ட்ரைனிங்கில் சீரியஸாக இருக்காங்களா என்று சந்தேகத்துடன் கேட்ட ஹரிஷின் மனதில் பல்வேறு சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்க சடனாக நிமிர்ந்து உட்கார்ந்தவன், உங்கள் அமைப்போட ஹெட் பேரு ரேணு பிரியாவா? அவங்க தான் உன்னோட மென்டரா என்று பல்லை கடித்து கொண்டே கேட்டான். ஹரிஷ் குரலில் தெரிந்த மாற்றத்தை கயல்விழி கவனிக்கவில்லை.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.